வணக்கம். அங்காளம்மன் ஜோதிட நிலையம். நம்மளுடைய சேனலில் பிருகுநந்தி நாடி சம்பந்தப்பட்ட பதிவுகள் தொடர்ந்து பதிவிட்டுட்டு வரோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தால் நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் உடனே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனே தெரிய வரும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஜாதக ஆய்வு தான் பார்க்க போகிறோம். சனி பரிவர்த்தனை ஆகிறதுனால ஒரு ஜாதகருக்கு என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படுது அப்படிங்கிறத, அவரோட தொழிலில் என்ன மாதிரியான பலன் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இது ஒரு ஆணினுடைய ஜாதகம். இந்த ஜாதகத்தில் கடகத்தில் சனி, சிம்மத்தில் சூரியன் கேது, கன்னியில் சுக்கிரன் புதன், துலாமில் செவ்வாய் குரு, கும்பத்தில் சந்திரன் ராகு. இப்போது இந்த ஜனன ஜாதகத்தில் பார்த்தோம்னா சனியும் சந்திரனும் பரிவர்த்தனையாயிருக்காங்க. இப்போ இந்த பரிவர்த்தனையினால் இவருக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சனி பரிவர்த்தனையாகும்போது எங்கே வருவார் அப்படின்னா, கடகத்திலிருந்து கும்பத்துக்கு வந்துடுவார். கும்பத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கடகத்துக்கு போயிடுவாங்க. அப்போ இங்கே இந்த சனி ராகு சேர்க்கை ஆயிடும் இங்கே கும்பத்தில். இப்போ அவங்களுக்கு திரிகோணத்தில் யார் இருக்காங்கன்னு பார்த்தோம்னா செவ்வாயும் குருவும் இருக்காங்க. இப்போ இங்கே என்ன மாதிரியான கிரக சேர்க்கை சனியோட ஏற்படுதுன்னா, சனி, ராகு, குரு, செவ்வாய் இந்த 4 கிரகங்களினுடைய இணைவு ஏற்படுது. இந்த 4 கிரக இணைவு காரணமாக இங்கே சனிங்கிறது தொழில், இவருக்கு இங்கே குருவோட தொடர்பு இருக்கிறதுனால இவருக்கு ஒரு கௌரவமான தொழில் அமையுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த தொழில் எப்படி அமையும் அப்படின்னா, இவருக்கு இன்னொரு கிரகம் செவ்வாயோட தொடர்பு ஏற்படுது. அப்போ இவரது மிஷினரி, அதாவது இயந்திர கருவிகள் சம்பந்தப்பட்ட தொழில் அமையும்னு எடுத்துக்கலாம். மேலும் சந்திரனுடைய தொடர்பும் இருக்கிறதுனால பயணம் சம்பந்தப்பட்ட தொழில் அல்லது உணவு சம்பந்தப்பட்ட தொழில், இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொழில் இவருக்கு அமையும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். மேலும் இந்த ஜாதகர், இங்கே ஜாதகரை குறிக்கக்கூடிய குருவுக்கு யாருடைய தொடர்பு ஏற்படுதுன்னா இந்த செவ்வாய் ராகு இவங்களோட தொடர்பு ஏற்படுது. அப்போது இந்த ஜாதகர் பிடிவாதக்காரராக இருப்பார், கோபக்காரராக இருப்பார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதனால அவருக்கு குடும்ப வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த சனி பரிவர்த்தனையாகி, தொழில்காரகன் சனி பரிவர்த்தனையாகி குரு செவ்வாய் ராகுவோட இணையும் போது இவருடைய தொழில் இந்த மாதிரி அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
பிருகுநந்தி நாடி சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. பிருகுநந்தி நாடியில் அடிப்படை, திருமண பொருத்தம் பார்ப்பதற்கான விதிகள், கல்வி, தொழில், இது போன்ற தலைப்புகளில் நிறைய புத்தகங்கள் இருக்குது. ஆர்ஜி ராவோட புத்தகங்கள், ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய புத்தகங்கள் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. எசன்ஸ் ஆஃப் நாடி, பிருகத் நாடி, பிருகுநந்தி நாடி, இது போல் ஆர்ஜி ராவோட புத்தகங்கள் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு நம்மக்கிட்ட இருக்குது. காரகங்கள் பற்றின புக்கும் இருக்குது. இந்த மாதிரி புத்தகங்கள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுக்கப்பட்டிருக்க எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்ன புத்தகங்களுடைய விலைப்பட்டியலும் புத்தகங்களுடைய விவரமும் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைக்கப்படும். தேவைப்படுற புத்தகங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலில் ஆன்லைன் வகுப்பும் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஆன்லைன் வகுப்புலேயும் நீங்கள் கலந்துக்கிட்டு இந்த புத்தகங்களையும் படிக்கும்போது நீங்கள் ஒரு முழுமையான பிருகுநந்தி நாடி ஜோதிடராக மாறக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. நன்றி. வாழ்க வளமுடன்.